நொறுங்கினவங்களை இந்த உலகத்துக்கு வேண்டாம், உன்னதருக்கு வேணும். எதுக்கு ஆண்டவரே? இதே போல நொறுங்கி வருகிற அநேகருக்கு. எசேக்கியேல் 16வது அதிகாரத்தை மெடிடேட் பண்ணும்போது தான் உம் அழகான கண்கள் பாட்டு கொடுத்தார். வாயை திறந்து ஆண்டவர் பாட வைக்கிறதுக்கு முன்னாடி என் வாழ்க்கையில நடந்த ரெண்டு முக்கியமான சம்பவத்தை நினைவுல கொண்டு வந்தார். ஒன்று, நான் மரண படுக்கையில் இருந்தது. ரெண்டு, நான் வேஸ்ட் என்று தள்ளப்பட்டது. அது ரெண்டையும் நினைச்சு நினைச்சு கொஞ்ச நேரம் நினைக்க வச்சு என்னை அழ வச்சு தான் இந்த பாட்டை கொடுத்தார். அந்த பாதையில் நான் நடக்காமல் இருந்தா இந்த பாட்டை நான் பாடியிருப்பேனான்னு எனக்கு தெரியாது. நம்ம சர்ச்சு சைடில் ரெண்டு ரூம் இருக்கு, மேலே ரூம்ல இருந்து அந்த பாட்டு எழுத நான் நினைக்கவில்லை. ஆனால் இந்த பாட்டு அநேக நொறுங்கினவர்களை உயிர்ப்பித்தது கிருபையினால.